பார்க்க போகிறது 10th maths third chapter exercise 3.1இல் 4th sum பார்க்க போகிறோம். ஒரு மூவிலக்க எண்ணில் இலக்கங்களின் கூடுதல் 11. இலக்கங்களில் இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணிலிருந்து 5 மடங்கை விட 46 அதிகம். 10ஆம் இட இலக்கத்தின் இரு மடங்கோடு 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினால் 1ஆம் இட இலக்கம் கிடைக்கும் எனில் அந்த மூவிலக்க எண்ணை காண்க. இப்போ மூவிலக்கம் எண் நமக்கு என்ன வருதுன்னு கொடுத்துருக்காங்க. 1 இருக்குது, 10 இருக்குது, 100 இருக்குது. இதை நம்ம எக்ஸு ஒய் இசட்னு எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்க, இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணிலிருந்து 5 மடங்கை விட 46 அதிகம். இதுதான் சமன்பாடு 2 எடுக்க போகிறோம். பாருங்கள், ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து எழுதிக்கலாம். பாருங்கள், இப்போது 100வது இலக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இது எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். 10வது இலக்கத்தை வந்து ஒய்னு எடுத்திருக்கோம். 1வது இலக்கத்தை வந்து இசட் அப்படின்னு எடுத்திருக்கோம். அப்போ நமக்கு தேவையான எண் வந்து எப்படி இருக்கும் நம்ம எடுத்து எழுதும் போது 100 எக்ஸு ப்ளஸ்ஸு 10 ஒய் ப்ளஸ்ஸு 1 இசட். ஒன்று போடல ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, இலக்கங்களின் கூடுதல் 11 கொடுத்துட்டாங்களா? அப்போது மூணுத்தையும் நம்ம கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கிது, 11 கிடைக்கிது. அப்போ இது சமன்பாடு 1 எடுத்து எழுதிக்கலாமா? என்ன வரும், 3 கூட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ வந்து 3 இலக்கம், ஃபஸ்ட்டு எக்ஸு, அடுத்து ஒய், அடுத்து இசட்டு. இது கூட்டினா எவ்வளோ, 11 கொடுத்துட்டாங்க. இதுதான் நமக்கு சமன்பாடு 1. சரிங்களா? இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணிலிருந்து எண்ணின் 5 மடங்கை விட 46 அதிகம். இப்போ எப்படி பழைய எண், பழைய எண்ணா இது இங்கே எழுதிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் பழைய எண். அப்போ என்ன வரும், 100 எக்ஸு 10 ஒய் 1 இசட்டு. இது என்ன சொல்லிட்டாங்க, இடமிருந்து வலமாக மாற்றணும். இப்போ இப்படி இருக்கிறத அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி எழுதணும். திருப்பி எழுதும் போது என்ன வரும், இங்கே வந்து 1 எக்ஸ்ன்னு வருமா, இங்கே 10 ஒய் வரும், அப்படி என்ன வரும், 100 இசட், இப்படி மாறி வரும். சரிங்களா? இது எப்படின்னு சொல்லிட்டாங்க, 5 மடங்கு அதிகமாக கொடுத்துருக்காங்களா? இதுக்கு நம்ம எடுத்திருக்க இந்த எண்ணுக்கு வந்து இலக்கத்துக்கு 5 மடங்கு அதிகம். அப்போது 5 கூட ஒரு டைம் பெருக்கணும். இது 100 எக்ஸையும் 10 ஒய்யையும் ப்ளஸ்ஸு ஒரு இசட்டையும் அப்படி பெருக்கும் போது நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க, கூடுதல் 46 கிடைக்கிது. சரிங்களா? அப்போ எக்ஸு ப்ளஸ்ஸு 10 ஒய் ப்ளஸ் 100 இசட்.
ஈக்குவல். இல்லை உங்களுக்கு இப்போ இங்கே இருக்கிற மாதிரி இங்கேயும் இருக்குது, திருப்பி எழுதும் போது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதை விட்டுட்டு கூட அப்படி திருப்பி எழுதுனா என்ன வரும்? ஒரு எக்ஸு 10 ஒய் 100 இசட்டு அப்படி மாறி வருமா? அப்போ நீங்கள் இங்கே 100 இசட்டு 10 ஒய் ப்ளஸ் எக்ஸு. சரிங்களா? இங்கே 100 இசட்டு 10 ஒய் எக்ஸு. இப்படி எழுதினாலும் நமக்கு சேம் ஒன்று தான், இப்படி எழுதினாலும் ஒன்று தான். எப்படி மாற்றி நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த 5 உள்ளே கொண்டு போயிருக்கலாமா? 5 இன்ட்டு 100 500 எக்ஸு ப்ளஸ் 5 இன்ட்டு 10 50 ஒய், 5 இன்ட்டு இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று தான் அர்த்தம். 1 5 இசட்டு ப்ளஸ் 46. இது எல்லா டைமையும் ஒரே பக்கம் கொண்டு போயிடலாமா? 46 மட்டும் இங்கேயே வச்சுட்டு எக்ஸு ஒய் இசட்டு மாற்றி எழுதிக்க போகிறோம். இங்கே ஃபஸ்ட்டு அப்படியே எழுதிக்கலாம். 100 இசட்டு ப்ளஸ் 10 ஒய் ப்ளஸ் எக்ஸு ப்ளஸ் 500 எக்ஸு மைனஸ் 500 எக்ஸாக மாறுமா? ப்ளஸ் 50 ஒய் மைனஸ் 50 ஒய்யாக மாறுமா? ப்ளஸ் 5 இசட்டு மைனஸ் 5 இசட்டாக மாறுமா? ஈக்குவல் 46 அப்படியே வந்துடும். இப்போ கழிச்சா நமக்கு என்ன வரும்? ஒரு எக்ஸ் இருக்குது, மைனஸ் 500 எக்ஸ் இருக்குது, கழிச்சா மைனஸ் 499 எக்ஸ்ன்னு வருமா? மைனஸ் 50 ஒய் இருக்குது, ப்ளஸ் 10 ஒய் இருக்குது, கழிச்சா மைனஸ் 40 ஒய். அடுத்து மைனஸ் 5 இசட் இருக்குது, ப்ளஸ் 100 இசட் இருக்குது, கழிச்சா என்ன வரும்? 95. பெரிய நம்பர் கணக்குறி ப்ளஸ் இருந்தாலும் ப்ளஸ்ஸு 95 ஈக்குவல் 46. இங்கே இசட் ஆட் பண்ணிக்கோங்க. இது சமன்பாடு என்னன்னு எடுத்துட்டோம். அடுத்து பாருங்கள், 10ஆம் இட இலக்கத்தின் இரு மடங்கோடு 100ஆம் இட இலக்கத்தை கூட்டினால் 1ஆம் இட இலக்கம் கிடைக்கும். அப்போ என்ன பண்ணோம்? 10வது இடம்னா நம்ம ஒய்னு எடுத்திருக்கோமா? 100வது இடம்னா என்ன? எக்ஸ்ன்னு நம்ம எடுத்திருக்கோம். இது எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது பாருங்கள் என்னாகும்? 10வது இட இலக்கத்தை வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்களா, இரு மடங்குன்ட்டு. அப்போ 10ஆம் இடம்னா ஒய், இரு மடங்குனா 2 ஒய். அடுத்து 100வது இலக்கத்தை வந்து ஒரு தடவை கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸு ஈக்குவல் இது எப்படியும் கொடுத்துட்டாங்க, கூட்டினா 1ஆம் இடம் இலக்கம் கிடைக்கும். அப்போது இசட், இது ரெண்டுத்தையும் கூடும்போது நமக்கு இசட் கிடைக்குது. எடுத்து எழுதும்போது என்ன வரும்? 2 ஒய் ப்ளஸ் எக்ஸு, இங்கே மைனஸ் ப்ளஸ்ஸாக கற்றுங்க வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? மைனஸ் இசட் ஈக்குவல் எதுவுமே இல்லை 0. இது ஆர்டராக எடுத்து எழுதும் போது எக்ஸு ப்ளஸ் 2 y minus z equal 0. சமன்பாடு 3. இப்போ இந்த 3 சமன்பாடு நம்ம எடுத்து ரெண்டு சமன்பாடாக பிரித்து சமன்பாடு எழுதலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்றாவது சமன்பாடு என்ன? X plus y plus z equal 11.
அடுத்து மூணாவது சமன்பாடு சின்னதாக இருக்கா? அப்போ ஃபஸ்ட் அதை எடுத்துக்கலாம். மூணாவது சமன்பாடு மொத்தம் இதோ ரெண்டு சமன்பாடு எடுத்து சமப்படுத்தணும். X plus 2y minus z equal 0. Plus z minus z cancel ஆயிருமா? எக்ஸ் எக்ஸு கூட்டினா ரெண்டு எக்ஸு, ரெண்டு ஒய்யும் ஒரு ஒய்யும் கூட்டினா மூணு ஒய் ஈக்குவல் 11. சமன்பாடு 4. நமக்கு இதே போல் எக்ஸு ஒய் மட்டும் இருக்கணும், இசட் ரிமூவ் ஆகிடணும். அப்போ என்ன பண்ணலாம்? சேம் ஒன்றாவது சமன்பாடு கூட ரெண்டாவது சமன்பாடு சமப்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மூணாவது சமன்பாடு கூட ரெண்டாவது சமன்பாடு சமப்படுத்தலாம். சமப்படுத்தலாமா? நம்ம பாருங்கள், ரெண்டு மூணு எடுத்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது சமன்பாட்டை அப்படியே எழுதிப்போம். மைனஸ் 499 எக்ஸு மைனஸ் 40 ஒய் ப்ளஸ் 95 இசட்டு ஈக்குவல் 46. மூணாவது சமன்பாடு என்ன? இசட் கேன்சல் ஆகணும். இங்கே 95ன்னு இருக்குது. அப்போ 95ஆல் பெருக்கலாமா? பெருக்கும்போது மூணாவது சமன்பாடு பெருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒன்றா ஒன்று இன்ட்டு 95 95 எக்ஸு, அடுத்து ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு 95 190, 190 ஒய், அடுத்து மைனஸ் ஒன்று இன்ட்டு 95 95 இசட் ஈக்குவல் ஜீரோவோட பெருக்கும்போது நமக்கு ஜீரோ ஆகிடும். டிவைட் பை இங்கே ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ரெண்டு கேன்சல் பண்ணிக்கலாமா? இது எனக்குது இப்போது மைனஸ் 499 இருக்குது. இதில் என்ன பண்ணும்? 95 கழிக்கலாமா? கழிச்சா என்ன வரும் நமக்கு? 404. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது, லெஸ் பண்ணலாம். லெஸ் பண்ணும்போது ப்ளஸ்ஸு 150ன்னு கிடைக்குமா? 150 ஒய் ஈக்குவல் 46. சரிங்களா? இப்போ இது சமன்பாடு 5ன்னு எடுக்க போகிறோம். சமன்பாடு 5ஐயும் சமன்பாடு 4ஐயும் சமப்படுத்தலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் போட்டுக்கோங்க. அஞ்சாவது சமன்பாடு ஏன்னா நம்ம நாலாவது சமன்பாடு கூட தான் பெருக்கணும். அப்போ 5 அப்படியே எழுதிக்கலாம். 404 எக்ஸு ப்ளஸ்ஸு 150 ஒய் ஈக்குவல் 46. இப்போ என்ன பண்ணலாம்? நீங்கள் எக்ஸை கேன்சல் பண்ணுறதுன்னா நம்பர் அதுக்கு தான் மாற்றி கொடுங்க. ஒய்யை கேன்சல் பண்ணுறதுன்னா அதுக்கு தான் மாற்றி கொடுத்து பெருக்கணும். நம்ம ஒய்யை கேன்சல் பண்ணலாமா? அப்போ என்ன பண்ணலாம்? 3 இருக்குது நமக்கு இங்கே நாலாவது சமன்பாடு. இப்போ என்ன கொடுத்தா இங்கே நமக்கு 150 வரும். 50 கொடுக்கலாமா? கொடுக்கும்போது 50 இன்ட்டு 2 100 எக்ஸு, அடுத்து ப்ளஸ் அப்படி வந்துடும். 50 இன்ட்டு 3 150 ஒய் ஈக்குவல் 50 இன்ட்டு 11. இப்போது 50 11 பெருக்கினா நமக்கு 550ன்னு வருமா? 5 இன்ட்டு 11 55. இங்கே 0 கட்டுதான், இங்கே 0 போட்டுக்கிட்டோம். டிவைட் பை இங்கே பாருங்கள், பெரிய எனக்கான குறி நமக்கு மைனஸ் மைனஸ் மட்டும் மைனஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சம் போடும்போது ப்ளஸ் வருதா மைனஸ் வருதா பெரிய எனக்கு அதை பார்த்து கொஞ்சம் கரெக்டாக எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ குறி இங்கேயும் மைனஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ்ஸு, ப்ளஸ் இருக்குது மைனஸ்ஸு. அப்போ மைனஸ் குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டம் என்ன வரும்? 504 எக்ஸ்னு வருமா? ப்ளஸ் 150 ஒய் மைனஸ் 150 ஒய் கேன்சல் ஆயிடுமா? ஈக்குவல் மைனஸ் 550. 46 கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் 504. சரிங்களா? இங்கேயும் மைனஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு குறி ஒரே மாதிரி இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. நமக்கு எக்ஸ் மட்டும்தான் வேணும். இங்கே பெருக்கலுக்கு இருந்துட்டு உங்கள் பக்கத்தில் வருமா? மைனஸ் 504 டிவைட் பை மைனஸ் 504. கேன்சல் ஆச்சுன்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். 504 504 கேன்சல் ஆனால் 1. இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 1. இந்த எக்ஸோட மதிப்பு வந்து சமன்பாடு 4, சமன்பாடு 5 பிரதி இல்லாமா? சமன்பாடு 4 பிறகு நமக்கு சின்னதாக இருக்குது, அதிலேயே கொடுக்கலாம். கொடுக்கும்போது நமக்கு ஒயோட மதிப்பு கிடைச்சிருமா? அப்போ எக்ஸின் மதிப்பை சமன்பாடு 4இல் பிரதியிட. நாலு சமன்பாடுனா 2x plus 3y equal 11. இப்போ 2 எக்ஸோட மதிப்பு 1 ப்ளஸ் 3y equal 11. 2 into 1 2 plus 3y equal 11. இங்கே பெருக்கலுக்கு கூட்டலுக்கு ரெண்டு இங்கே வந்துச்சுன்னா கழித்தலில் வருமா? ப்ளஸ் ஆகிறது மைனஸாக மாறும். 3y equal 11 minus 2. Less பண்ண என்ன வரும்? 3y equal 9. உங்கள் ஒய் மட்டும் தான் வேணும். ஒய்யை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கலுக்கிற மூணுங்க வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? 9 டிவைட் பை 3. ஒரு மூணு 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 ஒன்பது. இப்போ ஒய் ஈக்குவல் 3. இப்போ நம்மகிட்ட எக்ஸோட மதிப்பு இருக்குது, ஒய்யோட மதிப்பு இருக்குது. இதை கண்டுபிடிக்கலாமா? இப்போது இந்த எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் சமன்பாடு 1, 2, 3 எதில் வேணாலும் பிரதிட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு சமன்பாடு 1இல் பிரதி இல்லாமா? ஒன்றாவது சமன்பாடுன்னா x plus y plus z equal 11. இதில் எக்ஸோட மதிப்பு என்ன? 1 ப்ளஸ் ஒய் வந்து என்ன? 3 ப்ளஸ் இசட் நம்ம கண்டுபிடிக்கணும். ஈக்குவல் 11. ஒன்றையும் மூணையும் கூட்டினா 4 ப்ளஸ் இசட் ஈக்குவல் 11. இங்கே ப்ளஸ்ஸாக கண்ணு இங்கே வந்துச்சுன்னா மைனஸா? இப்போ இசட் ஈக்குவல் 11 மைனஸ் 4. கழிச்சா என்ன வரும்? இசட்டோட மதிப்பு 7ண்டு வருமா? இப்போ எக்ஸு ஒய் இசட் மூணு வச்சு என்ன பண்ணலாம்? நம்ம தேவையான அந்த எண் என்னோட கண்டுபிடிக்கலாமா நம்ம? இப்போது தேவையான எண் நம்ம என்னென்ன எடுத்திருக்கோம்? 100 எக்ஸு ப்ளஸ் 10 ஒய் ப்ளஸ்ஸு ஒரு இசட் எடுத்திருக்கோமா? இப்போ இதில் இதோட மதிப்பு நம்ம பிரதிடலாமா? 100 எக்ஸோ மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் 1 ப்ளஸ் 10 ஒய் கண்டுபிடிச்சிருக்கோம் 3 ப்ளஸ் இதோட மதிப்பு என்ன? 7. இப்போ 100 இன்ட்டு 1 100 ப்ளஸ் 10 இன்ட்டு 3 30 ப்ளஸ் 7. இதை கூட்டினா 100 30 கூட்டினா 330, 130 ஒரு 7 137. அப்போ நமக்கு தேவையான அந்த எண் என்னது? 137. ஃபைனலாக எடுத்து பிளாக்ல எழுதிக்கோங்க.